இதுக்கு முன்னால வந்து வேதத்தை ஓதிக்கிட்டு இருக்கிறார். 7:26 Quran 7:26.
ஆதமுடைய மக்களே, உங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடையையும் அலங்காரத்தையும் நிச்சயமாக நாம் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றோம்.
நிச்சயமாக ஆண்டவன் நமக்கு, மனிதனுக்கு ஒரு ஆடையை அருள் புரிந்திருந்தான். ஆதாமுக்கு அருள் புரிந்திருந்தான் ஒரு ஆடை. ஆடை என்றால் என்ன? அது வாசிங்கய்யா.
ஆதமுடைய மக்களே, உங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடையையும் அலங்காரத்தையும் நிச்சயமாக நாம் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றோம்.
அதாவது ஆதாம் படைக்கப்பட்ட நாளில் மகா உன்னதமான ஒரு இடத்தில் இருந்தான். அவன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுது. தேவ சாயல், அதாவது அந்த ஒரு ஆடை, ஒரு பரிசுத்த ஆடை, அந்த சாயலில் மனித உருவில் அவன் மாம்சத்தோடு இருந்தானோ மாம்சம் இல்லாமல் இருந்தானோ நமக்கு தெரியாது. உன்னதமான ஒரு இடத்தில் படைக்கப்பட்டு இருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஆண்டவன் ஒரு சாயலை கொடுத்தான். தம்முடைய சாயலை அவனுக்கு கொடுத்திருந்தார். சத்தியவேதம் தெளிவாக சொல்லுது.
எனினும் பாவங்களை மறைத்துவிடக்கூடிய பயபக்தி என்னும் பரிசுத்த தன்மையின் ஆடைதான் மிக்க மேலானது.
பரிசுத்த தன்மையின் ஆடை. அந்த ஆடை எது? பரிசுத்த தன்மை. ஆத்மாவில் பரிசுத்த தன்மை இருக்கிற வரைக்கும் அந்த பரிசுத்த தன்மை அவனுடைய ஒரு ஆடையாக அவனை மூடிக்கொள்ளும். அது இல்லாம போனா அவன் பரிசுத்தத்தை இழந்து போவான். 27ஆம் வசனம்.
சைத்தான் உங்கள் பெற்றோரை அவர்கள் இன்பமுடன் வசித்து வந்த சோலையிலிருந்து வெளியேற்றி துன்பத்திற்குள்ளாக்கிய பிரகாரம் உங்களையும் துன்பத்திற்குள்ளாக்கிவிட வேண்டாம். அவர்களுடைய மானத்தை அவர்களுக்கு காண்பிக்கும் பொருட்டு அவன் அவர்களுடைய ஆடையை களைந்து விட்டான்.
அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆடையை, அந்த மேலான இடத்தில் இருக்கப்பட்ட அந்த சாயலை அவன் பறித்துக் கொண்டான். அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. ஆதாமுக்கு கடவுள் கொடுத்த அந்த பரிசுத்த ஆடையோட ஒரு கடவுளுடைய சாயலோட அந்த பரிசுத்த ஆடையோட அவன் அங்க இருந்துகிட்டு இருந்தான் மேலான உலகத்துல. சாத்தான் அதை அவனிடத்தில் பறித்து கொண்ட போது அவன் நிர்வாணியாக, ஆடை அற்றவனாக இந்த மாமிச பிண்டத்தோடு இருளின் வாழ்வுக்குள் பூமிக்கு தள்ளப்பட்டான் அப்படின்னு Quran சொல்லுது, நான் சொல்லல.
ஆதமுடைய மக்களே, சைத்தான் உங்கள் பெற்றோரை அவர்கள் இன்பமுடன் வசித்து வந்த சோலையிலிருந்து வெளியேற்றி துன்பத்திற்குள்ளாக்கிய பிரகாரம் உங்களையும் துன்பத்திற்குள்ளாக்கிவிட வேண்டாம். அவர்களுடைய மானத்தை அவர்களுக்கு காண்பிக்கும் பொருட்டு அவன் அவர்களுடைய ஆடையை களைந்து விட்டான். நிச்சயமாக அவனும் அவனுடைய இனத்தாரும் நீங்கள் அவர்களை காண முடியாதவாறு மறைவாக இருந்து கொண்டு உங்களை வழிகெடுக்க சமயம் பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
நீங்கள் முஸ்லீமாக இருந்தாலும், இன்னைக்கு நீங்க வேதத்தை அறிந்திருந்தாலும், Quran ஐ முழுக்க ஏற்றுக்கொண்டிருந்தாலும், கரைத்து குடித்திருந்தாலும், அவன் உங்களுக்கு சந்தர்ப்பம் பார்த்து இன்னமும் முஸ்லீம்களையும் பழையபடி இருளின் வாழ்க்கைக்குள் கொண்டு போறதுக்கு அவன் தயாரா இருந்துகிட்டு இருக்கிறான். இந்த பரிசுத்த நிலையை நீங்கள் காத்து கொண்டிருக்கணும். இந்த பரிசுத்த நிலையை காத்து கொண்டிருக்கிறது மனிதனால முடியாத காரியம். அந்த நிலைக்குள்ள வந்துட்டவங்களுக்கு நப்சே காமிலான்னு ஒரு காரியம் சொல்லப்படுது. நப்சே காமிலா இந்த வசனத்தை குறித்து 7:26 வாசிங்கய்யா. இன்னொரு முறை வாசிங்க. அதுதான் வாசிங்களோ?
26 படிச்சேன்,
அப்படியானா
27 படிங்களா?
56 அதிகாரம் 7ல இருந்து 40 வரைக்கும் சொல்லி இருக்குது. ஒரு சில ரெண்டு ஒரு வசனங்கள் மட்டும் வாசனை நான் நிறுத்திக்கிறேன். 56 அதிகாரத்துல 7வது வசனத்துல இருந்து 40வது வசனம் வரைக்கும் சொல்லி இருக்குது இந்த நிலையை குறித்து. அதாவது சாத்தான் புடுங்கி விடுவான். இப்ப நீங்க ஆண்டவனை அறிஞ்சுக்கிட்டீங்க. முஸ்லீம்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்கிற யாரா இருந்தாலும், கிறிஸ்தவன் என்று தன்னை சொல்லிக் கொள்கிற யாரா இருந்தாலும், இந்த வசனத்தின்படியாக தங்களை நடத்திக் கொள்ளாவிட்டால், தங்களுடைய கிரியை செய்யாவிட்டால் மீண்டும் சாத்தான் நம்மை பழைய இடத்துக்கு கொண்டு போயிடுவான். செத்து கிடந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு கொண்டு போய் எப்ப எந்த துவாரத்து வழியா உள்ளே நுழையலாம் என்று அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்கய்யா. 56ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அவைகள் ஆகாயத்தில் தூசிகளாக பறந்துவிடும். அந்நாளில் நீங்கள் மூன்று பிரிவுகளாக பிரிந்து விடுவீர்கள்.
நீங்கள் உங்களை மூன்று பிரிவாக இறைவன் பிரிப்பான்.
முதலாவது வலப்பாரிசத்தில் உள்ளவர்கள்.
முதலாவது வலப்பாரத்து ஜனங்களை பிரிப்பான்.
வலப்பாரிசத்தில் உள்ள அவர்கள் யார் என்பதை அறிவீர்களா?
அறிவீர்களா?
அவர் மிக்க பாக்கியவான்கள்.
அவர்கள் தான் மிகவும் பாக்கியவான்கள். இறைவன் தன்னுடைய வலது பாரதத்தை பிரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
இடப்பாரிசத்தில் உள்ளவர்கள்
இடப்பாரத்தில் பிரிக்கிறவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இவர்கள் யார் என்பதை அறிவீர்களா?
அறிவீர்களா?
இவர்கள் மிக்க துரதிருஷ்டசாலிகள்.
ரொம்ப துரதிருஷ்டசாலிகள். இவர்களெல்லாம் நரகத்திற்கு ஆகிறவர்கள். நம்மள யாரும் அங்க போக வேண்டாம், நம்மள யாரும் போக வேண்டாம். அன்பானவர்களே, ஆண்டவன் நமக்கு இந்த கடைசியாக செய்தியை கொடுக்கிறான். நாளைக்கு நம்ம இருப்போமோ செத்து போடுவோமோ தெரியாது. இருக்கிற வரை தான் நம்ம ராஜா. போயிட்டா போச்சு, வெளியே போனா மூச்சு, வெளியே உள்ள வரலாம், திருப்பி அவ்வளவுதான் அவுட்டு. இன்றைக்கு இப்பொழுது இந்த வசனத்தை நீங்கள் காணணும். Quran இல்லைன்னா வாங்கி கொண்டு போய் படிங்க. இப்பொழுதே இந்த வசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இன்னொரு முறை படிங்க அந்த வசனத்தை.
வலப்பாரிசத்தில் உள்ள அவர்கள் யார் என்பதை அறிவீர்களா? அவர்கள் மிக்க பாக்கியவான்கள். இரண்டாவது இடப்பாரிசத்தில் உள்ளவர்கள், இடப்பாரிசத்தில் உள்ள இவர்கள் யார் என்பதை அறிவீர்களா? இவர்கள் மிக்க துரதிருஷ்டசாலிகள். மூன்றாவது முன் சென்று விட்டவர்கள். இவர்கள் நன்மையான காரியங்களில் மற்ற யாவரையும் விட முன் சென்று விட்டவர்களே. இவர்கள் தாம் தங்கள் இறைவனுக்கு மிக்க நெருங்கியவர்கள், இன்பம் தரும் சுவனபதிகளில் இருப்பவர்கள்.
Quran 2:248. இப்படி ஒரு 40 வசனம் இருக்குது. அந்த நித்திய ஜீவிதத்தை போய் வசிக்கிறவங்களுடைய நிலைமைய பூமியிலேயே அவங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி அந்த வசனம் அந்த அதிகாரத்துல 40 வசனங்கள் வரையும் அப்படிதான் சொல்லிக்கிட்டே வருது. அதுக்கு மாறாக மற்றவங்களை சொல்லுது. அந்த அதிகாரத்தை கட்டாயமே படிங்க, அப்பதான் அது உங்களுக்கு வழங்கும்.
அவருடைய அரசுரிமைக்கு அறிகுறியாவது உங்கள் இறைவனிடமிருந்து மலக்குகள் சுமந்த வண்ணமாக ஒரு பேழை மெய்யாகவே உங்களிடம் வரும்.
உங்களிடத்தில் வரப்போகிறது. இப்படியான ஒரு பரிசுத்த நிலைக்குள்ள நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற போது உங்கள் மத்தியில் ஒரு இறைவனுடைய வேதத்தை சுமந்து கொண்டு, இறைவன் கொடுத்த அந்த பரிசுத்த அக்னியை சுமந்து கொண்டு ஒரு பேழை உங்களிடத்தில் வரப்போகிறது அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்குது. அதாவது இந்த இதற்கு முன்னால, அதாவது காமிலாங்கிற நிலையில இருக்கிற, முகல்மிலாங்கிற நிலையில இருக்கிற வரைக்கும் பிசாசானவன் நம்மை சோதிக்கிறான். இந்த காமிலாங்கிற நிலைக்கு வரும்போது ஆண்டவன் ஒரு பரிசுத்த ஆடையை நமக்கு தருகிறான். அந்த பரிசுத்த ஆடையை நம்ம எடுத்து ஆண்டவனுடைய விருப்பப்படி நம்ம எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றினால் இந்த பிசாசான் நம்ம வர முடியாது, நம்ம மேல் மூடிக்கொள்கிறோம். அந்த பிசாசு நமக்குள்ள அந்த ஆடை வழியா உள்ளே நுழைய முடியாது. இது முதல் நிலை. இதுக்கு அடுத்த ஒரு நிலை இருக்கு, நப்ஜே இல்ஹாம் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. இது ஏழாவது நிலை. Quran கூறுகிற படித்தளங்களில் ஏழாவது நிலைக்கு பேரு இல்ஹாம் அப்படின்னு பேரு. அந்த நிலையை குறித்து Islam கூறுகிறது. 89, 27-30. 89 அதிகாரம் 27ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனம் வரைக்கும் சொல்லுது. வாசி 27 30 வரைக்கும்.
அந்நாளில் நல்லடியார்களை நோக்கி, திருப்தி அடைந்த ஆத்மாவே, நீ உன் இறைவன் பால் செல், அவனை கொண்டு நீ திருப்தி அடை, உன்னை பற்றி அவன் திருப்தி அடைந்திருக்கின்றான், நீ என்னுடைய நல்லடியார்களில் சேர்ந்து என்னுடைய சுவனபதிகளை நீ நுழைந்து விடு என்று கூறுவான்.
என்னுடைய சுவனபதிக்குள் நுழைந்து விடு அப்படி என்று இந்த பரிசுத்த ஆவியால் அக்கனியின் அந்த சாயலால் அந்த ஆடையால் போர்த்து கொண்டவர்களை இறைவன் சொல்லுகிறான், என்னுடைய சுவனபதிகள் வந்துவிடு, திருப்தி அடைந்த ஆத்மாவே, மரணத்தில் இருந்து ஒளிவாழ்வுக்கு வந்த திருப்தியை கொண்ட ஆத்மாவே, முஸ்லிமே கிறிஸ்தவரே உள்ளே வாருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருங்க. நாம் உயிரோடு வாழ்ற இன்றைக்கே சொல்றாரு, அதை இப்பொழுதே கடைபிடின்னு சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் நீங்க ராத்திரி முழுவதும் அதை படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த வசனங்களை ஆண்டவர் சொல்ற காரியம் வழங்கும். நான் சொல்லி வழங்காது, ஆண்டவர் உங்களுக்கு விளக்க வேண்டும். இந்த நிலைக்குள்ள வந்தவங்களை குறித்து Hadhees சில காரியங்களை சொல்லுது. Hadhees 427 அதை குறித்து சொல்லுது. 427 முகமது நபி தம்முடைய அடியார்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கிறாரு. அவர் சொல்லிக் கொடுக்கணும்னா அவர் அதை அனுபவிச்சிருக்கணும். நான் இப்ப இதை அனுபவிச்சிருக்கேன்னா உங்களுக்கு சொல்ல முடியாது, இது என்னன்னு எனக்கு தெரியாது. நான் அதை அனுபவிச்சதுனால உங்களுக்கு விளக்கமுடி ஆண்டவனால் ஏவப்பட்டிருக்கிறேன். அந்த கட்டளைக்கு பயந்து கீழ்ப்படிஞ்சு அது ஒரு கடமையா எடுத்துக்கிட்டு உங்க மத்தியில சொல்ல வந்திருக்கிறேன். வாசிங்க. மார்க் பண்ணுங்க.
மனம் எத்துணை மேலானதாக இருக்கிறது மனம் என்று கூறி அதனை இறை நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்களிடம் கொண்டு செல்கின்றனர்.
மரணம்
அப்பொழுது அவர்கள் உங்களில் ஒருவர் பிரயாணத்திலிருந்து திரும்பிய பொழுது எத்துணை மகிழ்ச்சியுறுவாரோ அதைவிட அதிகமாக மகிழ்ச்சியுறுவர். மேலும் அவர்கள் அந்த ஆன்மாவிடம் இன்னார் என்ன செய்தார், இன்னார் என்ன செய்தார் என்று வினவுவர். அதற்கு அந்த ஆன்மா, அவரை விட்டு தள்ளுங்கள், நிச்சயமாக அவர் உலக கவலையில் மூழ்கி இருந்தார் என்றும்,
ஒரு கவலையில் மூழ்கி இருந்த மனிதன் அங்கே போக முடியாது.
இன்னார் இறந்து விட்டாரே, அவர் உங்களிடம் வரவில்லையா என்று கேட்கும் அவர்கள் அவரை அவருடைய தாயின் பக்கல் ஆவியா என்னும் நரகத்தின் பக்கல்.